தமிழ் நடிகை வீட்டில் திருட்டு, இதையெல்லாமா திருடுவாங்க? போலீஸ் தீவிர விசாரணை. 2017ஆம் ஆண்டு காதல் கண் கட்டுதே என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரைப்படத்துறைக்கு அறிமுகமானவர் athulya ravi. அதைத் தொடர்ந்து ஏமாளி, நாடோடிகள் 2 போன்ற பல திரைப்படங்களில் நடித்துள்ளார். தற்போதும் சில படங்களில் நடித்து வருகிறார். இவர் தனது சொந்த ஊரான கோவையில் வடவள்ளி மருதம் சாலையில் உள்ள வீட்டில் தனது தாயார் விஜயலட்சுமியுடன் வசித்து வருகிறார். சில நாட்களுக்கு முன் அவரது வீட்டில் 2000 பணம் திருடு போய்விட்டது. இதனை தேடி பார்த்தபோதுதான் பாஸ்போர்ட்டும் காணாமல் போயிருந்தது தெரியவந்தது. இதையடுத்து athulya raviயின் தாய் விஜயலட்சுமி வீடு முழுவதும் பாஸ்போர்ட் மற்றும் பணத்தை தேடி பார்த்தும் கிடைக்கவில்லை. இதனால் வடவள்ளி காவல் நிலையத்தில் இதுகுறித்து புகார் அளித்ததை அடுத்து வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணையை மேற்கொண்டனர். இவர்களது வீட்டில் வேலை பார்க்கும் தொண்டாமுத்தூர் அடுத்த குளத்துப்பாளையத்தைச் சேர்ந்த செல்வி என்பவரிடம் சந்தேகத்தின் பேரில் காவல்துறையினர் விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்துள்ளார். தொடர்ந்து நடத்திய விசாரணையில் செல்வி தனது தோழியுடன் சேர்ந்து பணம் மற்றும் பாஸ்போர்ட்டை திருடியதை ஒப்புக்கொண்டுள்ளார். இதையடுத்து திருட்டில் ஈடுபட்ட செல்வி மற்றும் அவரது தோழியான சுபாஷினி ஆகியோரை காவல்துறையினர் கைது செய்தனர். பணத்தை பறிமுதல் செய்த காவல்துறையினர் பாஸ்போர்ட் எங்கு வைத்துள்ளார்கள் என தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். வீட்டில் வேலை பார்க்கும் பெண்ணை திருட்டில் ஈடுபட்டது நடிகை athulya raviக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.